வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொதுப்பணிகள், கட்டிடப் பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னெச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 24 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை பணிகள். பல்வேறு மாவட்டங்களில் கோடை நெல் அறுவடை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தொடங்கிவிட்டது கொஞ்சம் தீவிரமாகவே. இன்னும் வட உள் மாவட்டங்கள்லையும் தொடங்கியிருக்கு. இது கடந்த மழை அறுவடையை பாதித்தது. உலர்ந்த பிறகு அறுவடை செய்யலாம் என்றால் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் அறுவடை எந்திரங்களை வைத்து, அதாவது சிறப்பு வகையில் அறுவடை செய்கிறதுனால கூடுதல் செலவாகிவிட்டது அறுவடை எந்திரங்களுக்கு. இந்த நிலையில் மழைப்பொழிவு, நேற்றைய மழைப்பொழிவு மேலும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே அச்சப்பட வேண்டாம். நேற்று போல் மழை இன்றைக்கு இருக்காது. ஆனால் இன்றைக்கும் மழை உண்டு. நேற்றைய மழையில் பாதியாகவோ அல்லது அதற்கு குறைவாகத்தான் இருக்கும். அதனால் இன்றைக்கும் மழை வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பெய்த மழை வயலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வடியவில்லை. அதற்கு பிறகு அறுவடை செய்ய வேண்டும். நெல் மட்டுமல்ல, நிலக்கடலை அறுவடை இருக்கிறதுன்னு கொஞ்சம், உளுந்து அறுவடை இருக்கிறது. பெரும்பாலானமாக வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் எள் அறுவடை இருக்குது. எள் ஏற்கனவே மழையால் பாதிப்படைந்தது. பாதிப்பில் தப்பிருக்கூடிய அந்த எல்லை கூட அறுவடை செய்வதற்கு வாய்ப்பு வழங்காத நிலையில் தற்பொழுது வானிலை இருக்கிறது. விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தி இருக்கிற நிலையில் நேற்று போல் மழை இருக்காது. இன்றைக்கு மழை உண்டு, குறைந்த பரப்பில் எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. அது கன்னியாகுமரியிலேருந்து அது நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழையும், கன்னியாகுமரியிலேருந்து பழவேற்காடு வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரம் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழையும், அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழையும், கணவாய் காற்று பகுதியில் சாரல் மழையும் இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் வலுவான மழை இருக்கும். இது இன்றைக்கும் இருக்கும். ஆனால் வெப்பச்சலன இடிமழை உள் மாவட்டங்களில் நேற்றில் கொஞ்சம் தான், பாதி தான் இருக்கும். நாளையிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை சாரலாக தூறலாக அங்கே ஆங்காங்கே நனைக்கும். வானவில் ஏற்படுத்தக்கூடிய அளவிலே தூறல் மழை, சாரல் மழை வரக்கூடிய நாட்களில் தெரிகிறது. அதாவது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் மற்றும் மைசூர் வழியாக வரக்கூடிய சாரல் துளி துளியாக தமிழ்நாட்டில் கிழக்கையும் வந்து ஆங்காங்கே தூறலை கொடுக்கும், நனைக்கும், இவையெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மாலை வந்தால்தான் அது வெப்பச்சலன இடிமழை. அவ்வப்பொழுது தூறலையும் சாரலையும் கொடுப்பது வந்து தென்மேற்கு பருவமழை. ஆக தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் வலுவாக பெய்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த தூறல் துளிகள் வந்து இங்கே விழும். அதன் அடிப்படையில் நாளை 15ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற நிலையில் சாரல் துளிகள் வந்து ஆங்காங்கே விழும். ஆனால் நனைக்காது. மாலையில் நனைக்கும் மழை வரும். எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது. மாலையில் நனைக்கும் மழை வரும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய தீவிர தென்மேற்கு பருவமழையால் எந்த நேரமும் சாரல் துளி தூறல் துளி வந்து விழுங்கே கடலோரத்தில் கூட சில நாட்கள் தீவிரம் குறைந்திருக்கும் போது, காற்றோட வேகம் குறைந்திருக்கும் பொழுது அந்த சாரல் துளி என்பது வெப்பசலன மழையாக ஈரத்தன்மையுடன் காற்று லேசாகி ஈரத்தன்மை லேசாகி வங்கக்கடலோர காற்றை சந்திப்பு ஏற்படுத்தி நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது மாலை இரவிலே வரும். அப்போது மாலை இரவு நனைக்கும் மழை ஆங்காங்கே லேசாக இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. ஆனால் நேற்றைக்கு போல் பெய்த மழை நேற்று பெய்த மழை போல் இருக்காது. நேற்று மழையில் பாதி இன்றைக்கும், நாளை ஒரு சில இடங்களில் இந்த மாத இறுதி வரை இருக்கும். ஜூன் 1லிருந்து 5ஆம் தேதி வரை பெரிய அளவிலே மழை இருக்காது. முதல் வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும் மழை. இது எல்லாவற்றிற்குமே பொருந்தும். இப்போ அறிக்கை, இந்த அறிக்கை அறுவடைக்கு பொருந்திருக்கும், விதைப்புக்கு பொருந்திருக்கும், உலர்த்துதலுக்கு பொருந்திருக்கும், மேலும் பூச்சி விரட்டி அடித்தலுக்கும் பொருந்திருக்கும். பூச்சி விரட்டி அடித்தல் எப்படி திட்டம் போடுவீங்க? மாலை இரவு இடி மழை பொழிவு இன்றைக்கு, அதனால் இப்போ அடிக்கலாம் பூச்சி விரட்டி. ஆனால் தூறல் துளிகள் விழுந்து கொண்டிருக்கு. திருவண்ணாமலை மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தூறல் துளி விழுந்துட்டு இருக்கு. அதனால் முடியாது. மாலை மழை வரும், இன்றைக்கி முடியாது பூச்சி விரட்டி அடித்தல். சரி, நாளைக்கு இங்கொன்றும் அங்கொன்றுமாக விடக்கூடிய தூறல் தான், பரவலான மழை இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வலுப்பெறும் மழை. ஆனால் கிழக்கே வங்கக்கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே நனைக்கும் மழை பொழிவுகள் இருக்கும். ஆக மாலை மழை வந்துடும் அப்படிங்கிற ஒரு நினைவோடு நீங்கள் எல்லா பணியும் செய்யணும், புரியுதுங்களா? ஆனால் நேற்று போல் பெரிய மழை இல்லை. நேற்றில் பாதி தான் இன்றைக்கி, இன்றில் கால் அல்லது பாதி தான் நாளைக்கு பரப்பிலே, புரியுதுங்களா? புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணிக்கு வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா சாரல் மழை கிடைக்கும். இது ஒரு இடையூறு தான்.
கட் பண்ணவே முடியாது. அடுத்தபடியாக உப்பளப்பணி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 23ஆம் தேதி மழை உறுதி உறுதின்னு சொல்லியிருந்தோம். 23ஆம் தேதி வந்த மழை உப்பளத்தை முற்றிலுமாக பாதிப்பை செய்தது. வேதாரண்யத்தில் 7 சென்டிமீட்டர் மழை, மரக்காணத்துலேயும் அதே போல் மழை, பழவேற்காட்டிலையும் மழை. இது பழவேற்காட்டில் கூட கொஞ்சம் குறைவாக இருந்திருக்கும். ஆனால் மரக்காணத்திற்கும் வேதாரண்யத்திற்கும் மிக கனமழை பெய்திருக்கு. மிக கனமழையில் கனமழை. இந்த கனமழை உப்பளத்தை பாதித்திருக்கிறது. ஆகவே உப்பளத்தை பாதித்திருக்கக்கூடிய இந்த மழை இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உப்பு பாத்தியில் உள்ள நீரை வடிய விட்டிருந்தீங்க. உப்பு உற்பத்தியும் சில இடத்துல தொடங்கியிருந்தீங்க. ஆனால் உப்பை வாரி சேமிக்காமல் விட்டு வீணடித்திருக்கீங்க. கொஞ்சம் இடத்துல போயிடுச்சு, பார்த்தேன், படங்கள்லேயே பார்த்துருக்கிறேன். ஆகவே உப்பு தினசரி வாரி சேமித்து வைக்க கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கும் மழை இருக்குது, ஆங்காங்கே ஆங்காங்கே நினைக்கிற மழை இருக்குது, அது கூட பெருசாக இல்லை. நேற்று போல் இன்றைக்கு ஒரு குறைவான மழை குறைந்த பரப்பில் இருக்கும். இது ஒரு உப்பு உற்பத்தியை பாதிக்காது என்றாலும் சேமித்து வைத்திருக்கக்கூடிய உப்புக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கலாம். நேற்று பாதித்து விட்டது. உப்பளங்களிலே தண்ணி தேங்கும் அளவிற்கு 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதனால் இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வானிலை ஆய்விற்கு கூட முதல்ல இணைந்திருந்தாலே போதுமானது. அடுத்தபடியாக கட்டுமான பணி, சாலை பணி. சாலை போடுறது பணி கடந்த மழையில் பாதிக்கப்படைந்தது. 2 நாள் போட்டிங்க சாலை. ஆனால் நேற்றைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்ததுனால நேற்றைக்கு கொஞ்சம் தப்பிச்சிருக்கு, தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் வரையும். ஆனால் வானிலை கூட இணைந்தவர்களுக்கு நேற்றைக்கு தப்பித்து விட்டார்கள். நேற்றைய மழை சில இடங்களிலே இடையூறை கொடுத்திருக்கிறது சாலை பணிகளுக்கு. ஏன்னா சாலை போடுறதுக்காக சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் சாலை போடுவதற்கு ஏற்பாடு செய்யும் பொழுது அந்த இடத்துல தண்ணீர் தேங்கியிருக்கு. வேறு இடத்துல தண்ணி வந்து என்ன ஆகுதுன்னா சேறு சகதியமாயிடுச்சு, மீண்டும் சுத்தம் செய்யணும். ஆகவே இந்த இடையூறை கொடுத்துருக்கு. இப்பொழுதுக்கு ஈரமாகி விட்டது, சாலையில் தண்ணி தேங்கிருச்சு, இந்த மாதிரி பணியெல்லாம் ஆயிடுச்சு. ஆகையினால் திட்டமிட்ட ஒரு இந்த பணி இருந்ததுன்னா நிச்சயமாக ஒரு வெற்றி அடையலாம், லாபம் அடையலாம். அதனால் இன்றைக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து உங்கள் சாலை பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நாளையிலிருந்து பில்லர் குடி நோண்டினாலும் சரி உடனே போட்டணும். இன்றைக்கு இப்போ மாலையில் மழை இருக்குது கொஞ்சம் லைட்டாக. நேற்றைக்கு பில்லர் குடி தோண்டியவர்களுக்கெல்லாம் தண்ணீர் புகுந்திருக்கும். இன்றைக்கும் மழை இருக்குது. நாளையிலிருந்து நீங்கள் போடலாம். ஆனால் சாரல் மழை இருக்கும் நாளையிலிருந்து. அதனால் இதனால் பாதிப்பு இல்லை. அதாவது சாலை போடுறதுக்கு இன்றைக்கு ஒரு நாள் இடையூறு இருக்குது, நாளையிலேருந்து சாலை போடலாம். பில்லர் குழி நாளையிலிருந்து போடலாம். கட்டுமான பணிகளுக்கு மாலையில் இன்றைக்கு மழை இருக்குது, நாளை சாரல் மழை மட்டும் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தூர்வாரும் பணி. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை தற்பொழுது கொஞ்சம் கனமாக இருக்கும் என்பதனால் கர்நாடக அணையை நிரப்பும், மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தை கொடுக்கும். முதல் வாரத்தில் ஜூன் 12க்கு முன்பே மேட்டூர் அணை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்துகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டப்பட்ட பணி செய்திருங்கள். நன்றி.